மொத மாநாட்டுல அண்ணான்ற பேர் வரல. கொள்கை ஆண்ட்ராய்டு போன் மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு எம்ஜிஆர் வண்டியில வராரு, பெர்னாட் ஷா வரைக்கும் வந்திருக்கு.
பெர்னாட் ஷா வரைக்கும் வந்திருக்காங்க, வரைக்கும் வந்துட்டாங்க.
திடீர்னு எம்ஜிஆர் போட்டோ உள்ள வருது. கரூர் ஸ்டாம்பேடுக்கு முன்னாடி ஓரளவுக்கு எதிர்த்துக்கிட்டு திமுகவை நீங்க கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப கரூர் ஸ்டாம்பேடுக்கு அப்புறமா சுத்தமாவே பாஜக எதிர்க்கலையே. அப்ப எங்களுக்கு சந்தேகம் வருது, கூட்டணிக்கு அடி போடுறீங்களா
ஏன் தயங்குறாரு அப்ப
பாஜக? அதான் பயம். விஜய் வந்து பச்சை சங்கி, நான் சங்கின்னு முத்திர குத்துறேன்.
அப்படின்னு சொல்ல போறீங்க?
நம்ம அரசு கீழே இருக்க ஒரு நிறுவனத்தை எதிர்க்க முடியுமா? எதிர்த்து இங்க அனைத்து கட்சி கூட்டம் போட முடியுமா? இது தனி நாடாக போகுதா என்ன தமிழ்நாடு? ஒரு அறிவு வேணாமா? பிரச்சனைகள் பயங்கரமா வருது, எல்லாம் சேதமாகுது. சரி பண்ணியிருக்கணும், சரி பண்ணல, இதெல்லாம் சரி பண்ணல, இவங்க இதெல்லாம் விரும்புறாங்கன்னு ஆதாரத்தோட சொல்லுவேன்.
விஜய் விரும்புறாரா?
நிச்சயமா விரும்புறாரு. இன்னொரு ஆதாரம் சொல்லவா?
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு தோழர் che Guevara இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் பிரதர்.
தவெக உடைய மேடைகள்ல தொடர்ந்து விஜயுடைய பேச்சு என்பது திமுகவுக்கு எதிராக மட்டும் இருப்பதாக எல்லோரும் பேசுறாங்க, பார்க்கிறோம். ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை எதிர்த்து பேசுவது தானே அரசியலாக இருக்க முடியும், அதுதானே சரியா இருக்க முடியும். அதுல என்ன தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது அதிமுக கட்சியை தொடங்கும் போது அவங்களுடைய மெயின் அஜெண்டா என்ன அப்படின்னா திமுகவை ஒழிக்கணும்.
சரி, இல்ல நான் நான் கவனமா கேட்கிறேன்.
வேற அவங்களுக்கு பெரிய அஜெண்டா கிடையாது,
திமுக ஒழிப்பு அதிமுகவுடைய கொள்கையா, திமுக எதிர்ப்பு அதிமுகவுடைய கொள்கையா? இந்த ரெண்டுத்துக்குமே பெரும் தூரம் இருக்கு இல்லையா?
ஒழிப்பு தான். கருணாநிதியே அந்த இடத்துல இருந்து அகற்றணும். கருணாநிதி அவருடைய எதிர்ப்பு, அதுதான் அவங்களுடைய அதிமுகவோட மேஜர் மெயின் அஜெண்டா.
கருணாநிதி ஒழிப்பு அது.
அதனால நம்ம போய் அதிமுக மேல நீ ஏன் காங்கிரஸ் எதிர்க்கல, நீ ஏன் பாஜக எதிர்க்கல அப்படின்ற விமர்சனங்களை அவங்க மேல வைக்க வைக்கணுன்றது இது இல்லை. ஏன்னா அவங்க கட்சி தொடங்குனது வேற, அப்ப அவங்க மேல அந்த இது வைக்கணுன்றது இல்லை. ஆனா இந்த தமிழ்நாட்டை சீரழிக்கிறது ரெண்டு பேர் தான் அப்படின்னு ஒருத்தர் முன்னாடி வந்து நிக்கிறார். யாருன்னு கேட்டா எனக்கு அரசியல் எதிரி ஒண்ணு, கொள்கை எதிரி ஒண்ணு அப்படின்னு. அரசியல் எதிரிட்ட நீங்க காலம் முழுக்க சண்டை போடலாம், ஒரு கருத்தியல் மோதல் இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் அரசியல் எதிரி நம்ம எப்போ வேணாலும் அடிக்கலாம், ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலா இருக்கும், அதனால நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனா கொள்கை எதிரி அப்படி நம்ம அணுக முடியாது. கொள்கை இங்க வந்துருச்சு, நம்மளுடைய எல்லா ஐடியாலஜி இங்க இருக்க எல்லா ஐடியாலஜியும் சாப்பிட்டு ஒரு மேல ஒரு கொள்கை வந்து உட்காருது அப்படின்னா திரும்ப அதை அகற்றுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவால். அப்ப நீ கொள்கை எதிரி சமமா எதிர்க்கணும்ல, நீ தான் சொன்ன, நாங்க சொல்லல. தவெக விஜய் என்ன சொல்றாருன்னா என்னுடைய கொள்கை எதிரிய பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னும் போது நீங்க சமமா எதிர்க்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அட்லீஸ்ட் இதுக்கு முன்னாடி கரூர் ஸ்டாம்பேடுக்கு முன்னாடி ஓரளவுக்கு எதிர்த்துக்கிட்டு திமுகவை நீங்க கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப கரூர் ஸ்டாம்பேடுக்கு அப்புறமா சுத்தமாவே பாஜக எதிர்க்கலையே. அப்ப எங்களுக்கு சந்தேகம் வருது, கூட்டணிக்கு அடி போடுறீங்களா?
அந்த அந்த விமர்சனம் ஒன்றும் ஒரு அநாகரிகமான விமர்சனம் இல்லைல்ல.
இல்ல, நான் நான் ரொம்ப மறுபடியும் என்ன கேட்க வரேன்னா, இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் bjp எதிர்ப்பு என்பது இங்க பிரதானமாக முன்வைக்கப்படணுமா மற்ற மாநிலங்களுக்கு போல? ஏன்னா தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு bjp கால் ஊன்றி இல்லை.
நிச்சயமா வேணும்.
ஆனா நீங்களே பல இடங்கள்ல இது திராவிட இயக்கமன் பெரியார் மண் அப்படின்ட்டுலாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். காலகாலமாக திமுக அல்லது அதிமுகவுடைய சண்டை தான் இருக்கு. அப்ப விஜயுடைய தேர்வாக நம்ம அதிமுகவோட இடத்துல இருந்து திமுகவை எதிர்க்கணும் அப்படின்றது ரொம்ப நியாயமான வாதம் தானே. அதுதானே சரியாவும் இருக்கும்.
அதாவது பாஜக உள்ள இல்லை, ஆனா உள்ள வர்றதுக்கு எவ்வளவு அஸ்திரங்களை எடுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும்.
ஆமா, அது நீங்க அது பல ஆண்டு காலமா தொடர்ற விஷயம், இன்னும் கூட தொடர போறாங்க.
எடுக்கிறோம் விஷயம். இன்னைக்கு அவங்களுக்கு நாலு சீட்டு இருக்கா இல்லையா?
நீங்க கள அரசியலை பேசணும் இல்லையான்ற.
இன்னைக்கு நாலு சீட்டு நாலு சீட்டு பாஜகவுக்கு இருக்கா இல்லையா?
ஆமா,
இதை வர வச்சது யாரு? அப்ப பாஜக இல்லைன்ற வாதத்தை நம்ம வைக்க முடியாது. இப்ப வர வச்சது யாரு? ஒருவேளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா சில ரேஷியோ எடுத்து பார்க்குறோம். பாஜகவும் அதிமுகவும் இந்த இடத்துல ஒன்னா இருந்து இந்த இந்த வாக்கு வாங்கியிருந்தா ஒரு மூணு சீட்டு ரெண்டு சீட்டு வந்திருக்குமே, வாங்கியிருக்கலாம்.
சரி, கூடுதலா
அப்ப உள்ள வர்றதுக்கான வழிவகை எல்லாமே அவங்க செய்யறாங்க. இந்நேரம் வந்திருக்கலாம், எம்பி சீட்டும் வந்திருக்கலாம். ஆனா நம்ம கூட்டணி இல்லாதனால இல்லைன்னு வருது. அப்ப நீங்க கூட்டணி வச்சா உள்ள கொண்டு வர்றதுக்கான அத்தியாயம் தானே இது.
இல்ல, நீங்க நீங்க எதிர்பார்க்கிற எல்லாமே விஜய் கிட்ட இவ்வளவு எதிர்பார்க்கணுமான்னு கேக்குறேன். அவர் ஒரு மாநில கட்சி, மாநிலத்துல இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பெரும் இடையா இருக்கிறது ஒண்ணு திமுக இல்ல அதிமுக. நம்ம நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா கடந்த காலங்கள்ல இந்த அதிமுகவும் திமுகவும் தான் எனக்கு பிரதான எதிரியா இருக்க முடியும்.
ஏ இங்க ஒரு நெரேட்டிவ் உடைக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பாஜக எதிர்ப்பு அரசியல் தமிழ்நாட்டுல ரொம்ப வலுவா இருந்துச்சு. ஆனா இப்ப திமுக எதிர்ப்பு அரசியல் செஞ்சா இங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவ் விஜய் செட் பண்றாருல,
இல்ல, அது எம்ஜிஆரே செட் பண்ணிருக்காருன்ற நான்.
செட் பண்ணியிருக்காரு.
நீங்க எம்ஜிஆர் செட் பண்ணதை விஜய் கையில எடுத்திருக்காருன்ற.
ஆ ஆனா எம்ஜிஆர் வந்து அவர் எம்ஜிஆர் இவரையும் நம்ம ஒன்னாதான் செய்யணும். ஏன்னா எம்ஜிஆர் எவ்வளவு இருண்ட ஆட்சி இங்க தமிழ்நாட்டுல கொடுத்தாருன்னு நமக்கு தெரியும். நம்ம எம்ஜிஆரே கொடுத்துருக்காரு, எம்ஜிஆரேன்னு நம்ம எம்ஜிஆரை பெருசா பேச வேண்டியதில்லை. ஆஹ்
நடந்திருக்கின்ற பதிமூணு ஆண்டு, நீங்க இரண்டாட்சின்னு சொல்லக்கூடிய எம்ஜிஆர் காலகட்டத்தை தான் பதிமூன்று ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்களை எடுத்திருக்காங்கன்னு நான் ஏற்றுக்கொண்டு வாக்களித்திருக்கிறார்கள். நீங்க என்ன கருத்தியலாக அரசியல் பேசினாலும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்சியாக அதிமுக இருந்திருக்கு.
அது நம்ம
தமிழ்நாட்டை அதிக ஆண்டு காலம் ஆண்ட கட்சி அதிமுக.
அதிமுக இப்ப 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 என்ன அவங்களுக்குள்ள என்ன ஒரு நெரேட்டிவ் அப்படின்னா, அப்ப இருந்த காலகட்ட அரசியலோட நம்ம இப்ப இருக்க காலகட்ட அரசியலை ஒப்பிட முடியாது.
இதை மறுக்க முடியாது, யாரும் ஒப்பிட முடியாது.
நம்ம திமுக அப்ப இருந்த திமுக எம்ஜிஆர் ஆட்சி காலகட்டத்துல நீங்க எம்ஜி கலைஞர் மேல வச்சிருந்த விமர்சனங்களை இப்ப தி ஸ்டாலின் மேல ஒரு மேல நீங்க வைக்க முடியுமா? அப்போ நீங்க எம்ஜிஆர் மேல ஒரு கிரேஸ் இருந்தது, ஒரு நடிகர் ஒரு மாற்றத்தை தருவாருன்னு ஒரு கிரேஸ் இருந்தது.
அது விஜய் மேல இருக்கு இருக்கு இருக்கு.
ஆஹ் இப்ப விஜய் மேல இருக்கு இருக்கு. ஆனா அப்ப விஜய் மேல எம்ஜிஆர் மேல ஒரு நம்பிக்கை வச்சாங்கல்ல மக்கள், இவர் வந்தா ப சினிமாவிலே சில விஷயங்கள் சொல்றாரு, இது மாதிரி செய்வாரு அப்படின்னு செய்யறோம். ஆனா அது இல்லைன்னு உறுதியாகுது. நீங்க பிம்பச்சிறைன்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதை நீங்க வாங்கி படிங்க, பாண்டியன் அவர் எழுதினது. அதுல எம்ஜிஆர் என்ன கொடுமைகள்லாம் செஞ்சாருன்னு இருக்கும். நீங்க உறுதியா சொல்ல முடியுமா எம்ஜிஆர் வந்து உயிரிழக்கெல்லாம் தொடர்ச்சியா ஒரே ஆட்சியிலே இருந்திருப்பாருன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப இப்ப இவர் வந்து
நீங்க நான் ரொம்ப கவனமா கேட்கிறேன். எம்ஜிஆர் உடைய ஆட்சியின் மீது விமர்சனம் இருக்கலாம், எம்ஜிஆர் மீது ஆட்சியின் மீது பாராட்டும் இருக்கலாம் ஒரு தரப்பு.
இருக்கு,
எதுவாக இருந்தாலும் நீங்க இன்னும் பல பேர் சிம்பத்தியை கிரியேட் பண்ணி எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தாரு, ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துக்கிட்டாருன்னு, அதெல்லாம் கடந்தாலும் கூட இந்த நாட்டை மூன்று முறை தொடர்ந்து முதலமைச்சராக எம்ஜிஆர் இருந்திருக்கிறார் என்ற யதார்த்தத்தை ஏன் உணர மாட்டீங்கன்னு கேட்கிறேன். எஸ், நடந்திருக்கேன்றாரு
நடந்திருக்கு, அதுக்கு நான் இல்லைன்னு சொல்லலை. இப்ப நாம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்னா, எம்ஜிஆர் மத்தியில யாருடைய ஆதரவுல இங்க ஆட்சியை நடத்தினாருன்னு ஒண்ணு இருக்குல்ல, இங்க எம் இங்க விஜய் யாருடைய ஆதரவுல இங்க ஆட்சியை பிடிக்க துடிக்கிறாருன்னு நான் கேட்கிறேன். நீங்க அப்ப காங்கிரஸோட பயத்துல தானே ஒரு அங்க பயத்துல காங்கிரஸோட அடிபணிஞ்சு போய் தான் எம்ஜிஆர் இங்க ஆட்சியை நடத்துறாரு.
அப்படின்னு நீங்க நம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படிதான் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க கோபப்படுவாங்க.
அதிமுகன்ற பேரு அஇஅதிமுகன்னு எப்படி மாறுச்சு? அவங்க கோவப்படுவாங்க. அதிமுகன்ற பேரு அஇஅதிமுகன்னு எப்படி மாறுச்சு? பயத்தினுடைய வெளிப்பாடு தானே. நான் தேசிய கட்சியா மாத்துறேன், நான் எமர்ஜென்சிக்கு அறிவிக்கிறேன், மாத்திக்கிட்டார்ல.
பிராந்திய கட்சிகளுக்கான சிக்கல் வருகிற பொழுது தேசிய கட்சியாக மாறுகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அப்ப அது யாரோட தயவுல?
ஆனா மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்கன்றாங்க.
யாரோட தயவுல? நீங்க இப்போ ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறோம்,
நீங்க என்ன அது தோட நீங்க என்ன கருத்தியலாக குற்றச்சாட்டை அது ஒரு திராவிட இயக்கமே இல்லைன்னு எம்ஜிஆரை சொன்னாலும் கூட மக்கள் ஏத்துக்கிட்டாங்களேன்னு நான் சொல்ல வரேன்.
ஆஹ்
அதை
மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, விஜய் ஏத்துக்கிட்டாங்களா? அப்ப இருந்த காலகட்டத்துல நீங்க அந்த அரசியல்ன்றது ஒண்ணு இருக்குல்ல. அண்ணாவுக்கு அப்புறமா ஒரு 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 அரசியல் தலைவரை தேடுறாங்க. அவங்க கண்ணு முன்னாடி நிக்கிறது ரெண்டு பேரு, ஒண்ணு கலைஞர், இன்னொன்னு எம்ஜிஆர். கலைஞர் மேல அவங்களுக்கு ஒரு அதிருப்தி வருது, எம்ஜிஆரை தேர்வு செய்யறாங்க. எம்ஜிஆர் மறுபடியும் போனதுக்கு அப்புறம் அடுத்த அரசியல் கட்சி தலைவரை தேடுறாங்க. அந்த தேடல் அங்க அதிகமா இருக்கு. ஆனா இப்ப அப்படி இல்லை, இப்ப நிறைய கட்சி உருவாயிருக்கு. நீங்க யாரை தேர்வு செய்ய, யாரை நம்பிக்கை வைக்கிறது, யார் மேல, யார் நம்மளுடைய மீட்பருன்றதே ஒரு பெரிய இதுவா இருக்கு. அப்ப அந்த வகையில நீங்க விஜய் வந்து ஒரு மீட்பர்,
அந்த அளவுக்கு நிலைமை இருக்குன்னு சொல்ல வரீங்களா? திமுக இருக்கிற போதே மக்களுக்கு அந்த அளவுக்கு நிலைமை இருக்கு.
அது ஒரு கான்ஸ்பிரசி தியரி நீங்க சொல்றது. அதாவது நீங்க சொல்றது வந்து என்னன்னா திமுக ஆட்சி கொடுங்கோல் ஆட்சின்னு சொல்றதெல்லாம் கான்ஸ்பிரசி தியரி
நீங்க உங்க வாயால சொன்னீங்க, யார் நம்மள மீட்பாருன்னு மக்கள் தேடுறாங்கன்னா அப்ப திமுகவுக்கு
இல்ல. பொதுவாகவே நீங்க சொல்லுங்க, நீங்க எந்த ஆட்சியா இருந்தாலும் சரிங்க, இப்ப நீங்க திமுக வந்து நூறு சதவீதம் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிருச்சு, உதாரணத்துக்கு சொல்றேன், எல்லாமே செஞ்சிருச்சு. ஆனாலும் மக்களுக்கு அதிருப்தி இருக்குமா இருக்காதா?
இருக்கும், நிச்சயம் இருக்கும்.
பொதுவாகவே இருக்கும். அது ஒரு இயல்பு. அடுத்தடுத்த தேர்தலில் ஒரு மாற்ற தேடணும்னு நினைக்கிறது மக்களுடைய இயல்பு. அதுக்காக நீங்க வந்து ஒரு பையன்கிட்ட போய் திமுக நான் எதிர்க்கிறேன், ஏன் எதிர்க்கிறேன்னா தாவியை காட்ட ஒருத்தனை கேட்கிறேன், ஏன் எதிர்க்கிறேன் தெரியாது, எதுவுமே செய்யல, என்ன செய்யல, எதுவுமே செய்யல, அதான்டா ஏதாவது ஒரு நாலு சொல்லு, தெரியல தெரியல.
ம் ம்
அப்ப அவனை நம்ம என்னன்னு சொல்லி புரிய வைக்கிறோம். அந்த அந்த ஒரு தியரி இருக்குல்ல, கன்ஃபியூஸ் தியரி, ஏன் எதிர்க்குன்னு தெரியாது, கேட்டா அவங்க எதுவும் செய்யல, சரி சரி சொல்றாரு, ஆமா உறுதியா இருக்கு.
அப்படின்னு ஒரு தம்பி சொல்றாரு, அவர் தவெகவுக்கு ஓட்டு போட போறாரு, உறுதியாயிடுச்சு. அப்ப அது ஓட்டா மாறப்போது என்ன பண்ண போறோம்ன்றான். நான் அதுதான் கேட்கிறேன். அது ஓ இப்படி பல தேறி ஓட்டா மாறப்போது என்ன பண்ண போறோம்னு கேட்கிறேன்.
அது அந்த உய அந்த கான்ஸ்பிரசி தியரியில உடையிறதுக்கு நாங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கோம்ல, நாங்களும் உடைப்போம்ல. அந்த கான்ஸ்பிரசி தியரியில உடைக்கிறதுல எங்க இருந்து உடைப்போம்னா, விஜய் வந்து ஒரு சங்கின்னு முத்திரை குத்துறோம்ல, விஜய் வந்து பச்சை சங்கி.
சங்கி இல்ல, நீங்க முத்திரை கொடுத்துறீங்க அப்படி சொல்ல புரிஞ்சுக்க.
நான் சங்கின்னு முத்திரை குத்துறேன், சங்கின்னு முத்திரை குத்துறேன்.
இல்ல, அதாவது அவர் சங்கிதான், சங்கின்னு அடையாளப்படுத்துறீங்களா இல்ல சங்கின்னு முத்திரை கொடுத்துற முயற்சி?
இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பிரச்சனை
அது
சங்கிதான்னு நான் உன் அடிச்சு சொல்றேன், முத்திரை குத்தலாம் இல்லை, சங்கிதான், எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய பிரச்சனையா ஒரு ஒரு வாரமா என்ன ஓடிக்கிட்டு இருக்கு?
மெட்ரோக்கான
ஏன் விஜய் வாயை திறக்கல?
இல்ல, அதை பேசணுமான்ற விஜய் பேசணுமான்ற
ஏன் பேசக்கூடாதுங்கிறேன். மெட்ரோன்றது உங்களுக்கு என்ன டிராவல் பண்றது மட்டுமா?
இல்ல, அவர் காஞ்சிபுரத்துல போனதுனால அதை பேசிட்டு இருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி மதுரையோ கோவையோ போனா மெட்ரோ பத்தி பேச போறாரு.
காஞ்சிபுரத்துக்கு போன விஜய் காஞ்சிபுரத்தை மட்டும் பேசியிருந்தா பிரச்சனை இல்லை. காஞ்சிபுரத்துக்கு போன விஜய் வரலாறுல இருந்து தோண்டி எடுத்து பல விஷயங்கள் பல இடங்கள்ல எல்லாத்தையும் நோண்டி எடுத்து பேசுறாரு, எல்லாத்தையும் பேசுறாரு.
அண்ணாவுடைய அண்ணா பிறந்தமன் காஞ்சிபுரம்னு சொல்றாரு.
அப்ப காஞ்சி சங்கர மடத்தை பத்தி அவர் கிளிகிலும் கிழிச்சிருந்துருக்கணும் அந்த இடத்துல உட்காந்துட்டு.
இல்ல திமுக சங்கர மடம்ன்றாரு, திமுக சங்கர மடம்ன்றாரு.
இன்னொன்னு அவர் பேசின ஆஹ் திமுக சங்கர மடம் எந்த ஆதாரத்தோட சொல்றாரு நம்ம திரும்ப கேள்வி கேட்போம்.
இல்ல கரெக்டா பொருந்து இல்லையா?
எப்படி?
சங்கர மடம் கிடையாதுன்னு கலைஞர் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் இருக்காரு, ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி இருக்காரு. அப்ப திமுக வாரிசு அரசியல்ன்றத சொல்றாரு அவர்.
இல்ல இது என்ன கேள்வி, இது எனக்கு புரியல. உதயநிதி ஸ்டாலின் யாரு தேர்வு செஞ்சா?
மக்கள் தேர்வு பண்றாங்க
சரி, அவர் சட்ட சட்டத்துக்கு விரோதமா துணை முதலமைச்சர் ஆயிருக்காரா?
கிடையாது.
அப்புறம் எப்படி அது சட்ட விரோதமான ஒரு வாதமா நீங்க வைக்க முடியும்?
இங்க என்ன கேள்வினா, உதயநிதிக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு இருக்கு இல்லையா, எதன் அடிப்படையில வாய்ப்பு கொடுக்கப்பட்டதுன்னு கேட்கறாங்க.
அது அவங்க கட்சிக்காரங்க பிரச்சனைங்க. இவர் யார் பிரச்சனை? அது அவங்க கட்சிக்காரங்க பிரச்சனை.
இல்ல அதுக்கு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லணும் இல்லையா?
ஆமா ஆமா ஆஹ்
இதைத்தானே மக்கள்கிட்ட சொல்லணும். அதாவது திமுகவுக்காக இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் உழைத்தவர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப திடீர்னு ஒருத்தர் வராரு, ஒரு ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் அரசியலுக்கு வராரு, துணை முதல்வராக மாறுறாரு இல்லையா?
அதாங்க. சரி, யாருக்கு அதாவது இவரு சொல்லுவாரு, கருப்பழனியப்பன் அவரு சொல்லுவாரு, சரிங்களா?
மக்கள் துணை முதல்வருக்கு வாக்களிக்கலன்னு சொல்றவங்களும் தயாரா இருக்காங்க. நாங்க முதலமைச்சருக்கு தான் வாக்களிப்போம் அப்படின்னு.
சரி, இப்ப மறுபடியும் இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இப்ப மறுபடியும் அவர் அதே அதே துணை டெபுட்டி சிஎம்ல தான் அவர் சேப்பாக்குல நிக்க நிக்க போறாரு. அவர் தோற்பாருன்னு நீங்க சொல்றீங்களா?
எதுவும் நடக்கலாம் அரசியல் இல்லையா?
நடக்கலாம். அப்ப அந்த அந்த வாய்ப்பு யார்கிட்ட இருக்கு?
எது வேண்டாலும் நடக்கலாம் இல்லையா? திமுக வீழ்த்த முடியாத கட்சி கிடையாது இல்ல, மக்கள் கிட்ட இருக்கு.
அந்த வாய்ப்பு யார்கிட்ட இருக்கு? அந்த வாய்ப்பு யார்கிட்ட இருக்கு? அப்ப இது மன்னராட்சி இல்லல்ல, இது வாரிசு அரசியல் இல்லல்ல, மக்கள்கிட்ட தானே அதிகாரம் இருக்கு. எதுவும் நடக்கலாம் நீங்க தானே சொல்றீங்க. தோற்கடிக்கட்டும். அவர் சரியா செய்யல, அந்த தொகுதியை நல்லா பாத்துக்கலன்னா தோற்கடிக்கட்டும், கொளத்தூர்ல தோற்கடிக்கட்டும். இது சரியானதே இல்லைல்ல. நீங்க நீங்க உங்களுக்கு யார் வேணும்? இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ஒருத்தன் குடும்பமா நாலு பேர் இருக்கான், இந்த பக்கம் ஒரு நாலு பேர் இருக்கான். இவனோட ஐடியாலஜி நல்லா இருக்கு, இவனுடைய இவனுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கு, எல்லாம் கரெக்டா இருக்கு. இவன் வந்து தனித்தனியா இருக்கான், ஆனா இவன் திருட்டு பையனா இருக்கிறான். நீங்க யாரை தேர்வு செய்வீங்க?
யார் நமக்கு வேண்டப்பட்டவர்களோ சரியான ஐடியாலஜி யார் பக்கம் இருக்கும்?
அப்ப ஐடியாலஜி தானே முக்கியம். அப்ப ஐடியாலஜி தானே முக்கியம். அவன் என்ன மதமா இருந்தா என்ன, என்ன சாதியா இருந்தா என்ன, என்ன இனமா இருந்தா என்ன, எந்த நாடாவா இருந்தா என்ன?
விஜயே சொல்றாரு, கொள்கை என்ன திமுக மட்டும் குத்தகைக்கு எடுத்திருக்கீங்க, நான் அவரும் அதே கொள்கை தானே பேசுறேன்றாரு. அண்ணான்றாரு, பெரியார்ன்றாரு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்றாரு. அப்புறம் என்ன
அதாவது மொத மாநாட்டுல அண்ணான்ற பேர் வரல, இப்ப பேசிட்டாரு.
இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
இந்த கொள்கை ஆண்ட்ராய்டு போன் மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு எம்ஜிஆர் வண்டியில வராரு, பெர்னாட்ஷா வரைக்கும் வந்திருக்கு.
பெர்னாட் ஷா வரைக்கும் வந்திருக்காங்க, வரைக்கும் வந்துட்டாங்க.
திடீர்னு எம்ஜிஆர் போட்டோ உள்ள வருது. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்ப திடீர்னு பாஜக அந்த எதிர்ப்பு அரசியல்ல இருந்து பாஜகவை விலகி இருக்கிறாங்க. ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் அப்டேட் ஆகும் மாசம் மாசம். அந்த மாதிரி விஜய் தன்னுடைய கொள்கையை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் பார்க்க முடியும்.
மாற்றம் ஒன்றே மாறாதது, அதுதானே சரியா இருக்க முடியும்.
எது
மாற்றம் ஒன்றே மாறாதது இல்லையா?
மாற, அதனாலதான் மாறுறாரு, அதனாலதான் சங்கியா மாறுறாரு.
மாறிட்டே இருக்காரு.
அப்படி எடுத்துக்கலாமா? நீங்க காஞ்சிபுரத்துல இருந்து பேசுறாருன்னு சொல்றீங்க. நான் நிறைய டீட்டெயில வெளியிட்டிருக்கேன். அந்த கல்லூரி ரத்தக்கரை படிந்த ஒரு கல்லூரி. நான் என்னுடைய வீடியோல நான் பதிவு பண்ணியிருக்கேன், பேசியிருக்காங்க.
பலரும் அதை ஒட்டி போட ஆரம்பிச்சிட்டீங்க.
மொத மொத தம் மொத மொத ரிவீல் பண்ணது நான்.
பாவம் கல்லூரியை போட்டு உதைக்கிறீங்க.
அந்த மரிய வில்சன் தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறாரு.
சரி
பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா அந்த கல்லூரியில செத்து போன பத்து அப்பாவி கூலி தொழிலாளர்கள், அது வடமாநில கூலி தொழிலாளர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீதி நீதியோ நஷ்ட ஈடோ எதுவுமே கிடைக்கல. இவங்க எந்த காவல் நிலையத்துல இந்த கல்லூரியில வந்து எனக்கு வந்து பெர்மிஷன் வேணும்னு சொல்லி போய் கேட்டாங்களோ அதே காவல் நிலையத்துல ஏ ஒன்னா மரிய வில்சன் இருக்கிறாரு. நீங்க அப்பேற்பட்ட ஒரு ஏ ஒன் நடத்தக்கூடிய ஒரு கல்லூரியில நீங்க போய் நிக்கிறது சரியா? இவர் வந்து என்ன சொன்னாருன்னா, உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்துல போய் இந்த வழக்குல இருந்து என்னை குவாஷ் பண்ணுங்கன்னு சொன்னார் மரிய வில்சன். நீதிபதி என்ன சொன்னார்னா, நீங்க தான் அந்த பத்து பேருனுடைய மரணத்துக்கு காரணம். அவர் சொன்ன வரிகள், அந்த ஆர்ச்சை வேகமா கட்ட சொல்லி தூண்டி இருக்கீங்க, நீங்க தான் ஏ ஒன். மற்றபடி ஜேபிஆர் அவருடைய மனைவியும் அவங்க சாதன சாதாரண ட்ரஸ்டி தான், அவங்கள நாங்கள் வெளியிட்டுறோம், ஆனா உங்களை விட முடியாதுன்னு ஏ ஒன்னா இன்னைக்கு வரைக்கும் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
சரி,
அப்பேற்பட்ட ஒருத்தருடைய கல்லூரியில நீங்க போய் நிக்கிறீங்க.
ஏன் நிக்க கூடாதாங்க?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
எங்கேயுமே எங்கேயுமே தர்க்க ரீதியா பொருந்தவில்லை.
நீங்க வந்து நீங்க வந்து திருமாவளவன் நீங்க வந்து திருமாவளவன் வந்து ராஜபக்சேவை பார்த்ததுக்கு இங்க எவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வந்தது
கல்லூரியில இடம் கிடைச்சிருக்கு, ஒரு மண்டபம், திருமண மண்டபத்துல. அன்னைக்கு காலம் அப்படி இல்லையா இருந்தது? அன்னைக்கு எல்லோருடைய எதிர்ப்புமா எதிர்ப்புமாக இருந்த இடம் இல்லையா?
இருந்தது. ஆஹ் அப்ப இவர் மேல இப்ப கரூர் ஸ்டாம்பர்ட்ல ஒண்ணு இருக்கு. அதே ஸ்டாம்பர்ட் கிட்டத்தட்ட பத்து பேர் ஒரே நேரத்துல இறந்து போன ஒரு கல்லூரி நிர்வாகம். நீ ஒரு ஒரு மாற்று பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றீங்க. ஆஹ் நீங்க ஒர்க்கிங் கிளாஸ்ல இருந்து ஒரு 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 கட்டமைப்பை உருவாக்கணும்னா ஒரு ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் செத்து போயிருக்கிறான், அந்த இடத்துல போய் நீங்க நிக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்ன? அந்த லாபிஸ்லாம் உங்களுக்கு தெரியாதா என்ன? அது அது பின்னாடி என்ன இருக்குன்னு
இல்ல, வாடகைக்கு எடுக்கிற ஒரு மண்டபம் அவ்வளவுதான். அது அதோட முடிஞ்சிடுச்சு இல்லையா?
இல்லையே.
அவ்வளவுதான்.
அது வாடகைக்கு எடுக்கிற மண்டபம் இல்ல, அவர் கட்சி உறுப்பினர். அவர் எது வாடகைக்கு எடுத்த மண்டபம்? ஜேபிஆர் இல்ல இல்ல, மாநில அளவுல வெளியிட்ட இருபத்தி எட்டு பேர் கொண்ட பட்டியல்ல கடைசி நபராக சேர்க்கப்பட்டவர் மரிய வில்சன்.
அதனால ம்
அவர் தனக்கு அரசியல்ல ஒரு இது வேணும்னு சொல்லி தன்னுடைய இனிஷியேட்ல நடத்தப்பட்ட அந்த கல்லூரி நிகழ்ச்சி அது.
ம்
கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த கல்லூரி விடுமுறை விடப்பட்டிருக்கு. விஜய் வராரு, யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி விடு விடுமுறை விடப்பட்டிருக்கு.
சரி, தகரம் அடிச்சதெல்லாம் அப்பதானா?
அப்பதான் அடிச்சது அப்பதான் அடிச்சது.
ஓ, எதுக்கு தகரம் அடிக்கிறாங்க?
சொந்த கட்சிக்காரனே சொந்த கட்சிக்காரனே வரக்கூடாது, சொந்த கட்சிக்காரன் மேலே ஒரு பயம், எவனும் உள்ள வந்துருவானோ, பாஞ்சு வந்துருவானோ, வேற எவன் வரப்போறான், திமுக காரன் வரப்போறானா, அதிமுக காரன் சொன்னாலும் சொல்லுவாங்க சொன்னாலும் சொல்லுவாங்க.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க அவங்க. கரூர்ல குதிச்சாங்கன்னாங்க, கரூர்ல திமுக காரங்க உள்ள வந்துட்டாங்கன்னாங்க.
அதனால இவங்க சொல்ல வாய்ப்பு இருக்கு. அப்ப சொந்த கட்சிக்காரன் மேலே நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கலாமா?
ஓ,
பயம்னு கூட வேண்டாம், நம்பிக்கை இல்லை, ஏதாவது ரெண்டு வச்சுக்கணும்.
ம்
என்ன அடிப்படையில நீ தகர அடிக்கிற? அது கொச்சப்படுத்துற மாதிரி இல்லையா? கொச்சப்படுத்துற மாதிரி இல்லையா? ஒரு கட்டளை வேணும்ல.
ஆனா அவங்க யாருமே அந்த கவலையே படலையே. தாவேக்கால யாருக்கும் அந்த கவலையெல்லாம் கிடையாது. டிக்கெட் ரெண்டாயிரம் பேர்ல ஒரு பாஸ் இருக்கு, உள்ள போகணுன்றாங்க, அவ்வளவு.
அந்த அந்த நீங்க கவலைப்படுறதெல்லாம் இல்லைங்க, அசிங்கப்படுத்துறதுன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு கேவலப்படுத்துறதுன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு வராங்க, கதவை சாத்தி வைக்கிறது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு தன்மை, புரியுதுல்ல?
ஓ
உன்னை நான் உன்னை நான் பார்க்க வரேன், நீ என்ன ஆள போற, உன்னை நான் பார்க்க வரேன், ஆசாசையா ஓடி வரேன், ஆனா தகரம் இருக்கு. அந்த மனவேதனை எப்படி இருக்கும்? அவனால வெளியே சொல்ல முடியுமா? இல்ல இல்ல நான் தான் அப்படி இது பண்ணிட்டேன். ஒரு பொண்ணு காலையில நின்று சொல்லுது, நாங்க வந்து இருபது லட்சத்துக்குலாம் வரல, எங்க ஆசைக்காக வந்தோன்னு. ஆனா மத்தியானம் புசி அவரை திட்டுறாங்க அந்த பொண்ணை, நீ ஏமா குழந்தைய கூட்டு வந்தேன்னு.
ஆமா,
அப்ப இங்க கட்டளைக்கு மதி கீழ்ப்பணியாத ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல. நீங்க இதை மற்ற இடங்கள்ல ஒப்பிடவே முடியாதுல்ல. இது எந்த இடத்துல நீங்க சொல்ல முடியும்? கும்பலுக்கும் கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. கூட்டம்னா ஒரு கட்டளை இருக்கும், ஒரு கமாண்ட் இருக்கும். ஒரு கமாண்ட் வந்து மேல இருந்து ஒரு கமாண்ட் கொடுக்குறாருன்னா அதுக்கு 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 ஓகே சொல்லுவாங்க. கும்பல் அப்படி கிடையாது. எந்த பக்கம் வழி இருக்கோ அந்த பக்கம் ஓடிக்கிட்டு தின்னுக்கிட்டு ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப புதியவர்கள் தோழர், இப்பதான் களத்துக்கு வராங்க.
தோழர், புதியவர்களை புதியவர்களை புதியவர்கள்னா நீங்க இன்னும் எத்தனை வருஷத்துக்கு எத்தனை கூட்டத்துக்கு இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பீங்கன்னு கேக்குறேன்.
நீங்க ரொம்ப எதிர்பார்க்கறீங்க, அவங்க நசுக்குறீங்கன்ற அவங்கள.
இது வரைக்கும் ஐம்பது மரணங்கள் ஏற்பட்டு தோழர், இது உயிர்கள் வந்து சாதாரண எண்ணிக்கையா நீங்க பார்க்க நம்பரா பார்க்காதீங்க.
ஆகும் இல்லையா? இன்னும் சில சில ஆண்டு காலம் ஆகும், இன்னும் சில ஆண்டு காலம் ஆகும் இல்லையா?
இது வரைக்கும் ஐம்பது உயிர்களுக்கு மேல போயிருக்கு.
அது நீதிமன்றம், சிபிஐ அவங்க சொல்ல போறாங்க யார் மேல பெரும் குற்றச்சாட்டு இருக்குன்றத.
நான் இந்த கரூர் மட்டும் சொல்லலை, விக்கிரவண்டி மாநாட்டுல உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு, மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு, பல அசம்பாவிதம் நடந்திருக்கு. அடுத்த வாட்டியே நீ பாடி கார்டுல இருந்து எல்லாம் பண்ற அளவுக்கு உங்ககிட்ட ஒரு பெரிய வசதி கட்டமைப்பு எல்லாமே இருக்கு. அடுத்ததுல நீங்க சரி பண்ணியிருக்கணும். அடுத்ததுல கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ சரி பண்ணல, மதுரையில மாநாடு அங்கேயும் உயிரிழப்புகள் ஏற்படுது, சரி பண்ணல. திருச்சியில மொத கூட்டம் அங்கேயும் பிரச்சனைகள் பயங்கரமா வருது, எல்லாம் சேதமாகுது, சரி பண்ணியிருக்கணும், சரி பண்ணல. இதெல்லாம் சரி பண்ணல. இவங்க இதெல்லாம் விரும்புறாங்கன்னு ஆதாரத்தோட சொல்லுவேன்.
விஜய் விரும்புறாரா?
நிச்சயமா விரும்புறாரு.
விஜய் இதை விரும்புறாரா?
நான் இன்னொரு ஆதாரம் சொல்லவா? ஒரு பிரபல ஆங்கில தனியார் நிறுவனத்தினுடைய ஒரு நிருபருக்கு ஒரு ஃபோன் போகுது. விஜயோடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீம்கிட்ட இருந்து ஃபோன் போகுது. நீங்க அதை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க நீங்க நல்லா பண்றீங்க, நேர்ல வாங்கன்னு கூப்பிடுறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, உங்களுக்கு உங்க தலைவருக்கு விருப்பம் இருந்தா நேர்ல வர சொல்லுங்கன்னாரு. எங்க தலைவர் அங்க வந்தா லத்தி சார்ஜ் நடக்கும், பரவாயில்லையா? இப்ப இது நீங்க சொல்லுங்க, இது விரும்புறாரா இல்லையா?
சரி,
அப்ப இது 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 ஆசை தானே, நான் வந்தா கூட்டம் வரும், வா ஓடியா அப்படிங்கறதெல்லாம் ரசனை தானே. இதுக்கு மேல என்ன? அவர் அதை ஆர்டிக்கலாவே போடுறாரு. எனக்கு இப்படி ஒரு கால் வந்துச்சு, இப்படி நடந்துச்சுன்னு ஆர்டிக்கலா போடுறாரு. நான் பொய் சொல்லல, அந்த நிருபர் ஆர்டிக்கலா போடுறாரு. அப்ப இதை இதை எந்த தலைவர் விரும்புறாருன்னு கேட்கிறேன். இது எந்த தலைவர் விரும்புறாரு? எந்த தலைவர் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல விரும்பல. அப்ப விஜய் விரும்புறாருன்னு தானே அர்த்தம்.
திமுக மீது மட்டும் இந்த விமர்சனம் இருப்பது என்பது அப்ப தவறுன்னு புரிஞ்சுக்கலாமா? அதிமுக விமர்சனம் பண்ணணுன்றீங்களா? bjp விமர்சனம் பண்ணக்கூடாதா?
எனக்கு இவர் திமுக விமர்சனம் பண்றாரு அதனால எனக்கு கோவம்லாம் இல்லை.
கிடையாது.
இல்ல, நீ விமர்சனம் பண்ணுங்க, விமர்சனம் தான் அரசியல்.
ஏன் மற்றவர்களை நீங்கள் விமர்சனம் பண்ணல?
இல்ல அவர் கோல்ல சரியா இருக்காருன்றாங்க.
அதுதான் என்னுடைய கேள்வி.
திமுக ஆளும் கட்சியாக இருக்கிறது.
இல்ல, உங்களுடைய கோலே கொள்கை எதிரியும் தானே. உங்களுடைய கோல் கொள்கை எதிரியும் தானே உங்களுடைய கோல்.
இல்ல இங்க இங்க அந்த அளவுக்கு bjp க்கான இடம் இல்ல, தமிழ்நாடு முழுக்க bjp நிறைந்து இல்ல, ஆனா திமுக கிராமம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கு. அப்ப திமுக எதிர்க்கணும்ன்றாங்க.
நீங்க அதிகாரம் யார்கிட்ட இருக்கு?
தமிழ்நாட்டுல யாருக்கிட்ட இருக்கு? திமுக கிட்ட இருக்கு.
சரி, உச்சபட்ச அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? இந்த கேள்வி வச்சா நான் இப்படி வைக்கிறேன், உச்சபட்ச அதிகாரம் யார்கிட்ட இருக்கு?
நீங்க அப்ப ஒன்றிய அரசு கிட்ட போவீங்களா?
ஆமா, அப்ப ரெண்டு அதிகாரத்தையும் நீங்க எதிர்த்து தான் போராடி ஆகணும்.
ஆஹ் இல்ல தோழர், தமிழ்நாட்டு லெவல்ல நிலை நம்ம எதிர்பார்க்கிறோம். பிரதமர் லெவலுக்கு இன்னும் நம்ம நகர்ல இல்லையா?
நீங்க ஒரு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய திட்டம் வருது, தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் விரோத திட்டங்கள் நிறைய வருது.
அதற்கு ஒரு குரூப் இருக்கு. சரி, ம் எதிர்க்க வேண்டிய இடத்துல ஆளுகிற ஆட்சியாளர்கள் இருக்காங்க.
அப்ப இதையெல்லாம் நீங்க எதிர்க்க வேண்டிய இடத்துல அப்ப இவர் எதிர்க்க மாட்டாரு அப்படின்னு இவர் ஓப்பனா அறிவிச்சிட்டாருன்னா இந்த இந்த இன்டர்வியூல நம்ம விஜய் பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லையே. நான் விஜய் தவெகவை எதிர்க்கவே மாட்டேன், இது பாஜக எதிர்க்கவே மாட்டேன்னு அவர் சொல்லிட்டாருன்னா நான் பேச வேண்டிய இல்லையே.
ஏன் தயங்குறாரு அப்ப?
பாஜக அதான் பயம் ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு நேத்து இன்னைக்கும் ஒரு மறுபடியும் சிபிஐ விசாரணை நடக்குது.
ஆமா, நேற்று நடந்தது.
மேபி அதுக்காக நாளைக்கு நாளை கழிச்சு கூப்பிட்டுருக்காங்க, இங்க ஏதாவது பேசுனா அங்க வச்சு இது பண்ணிடுவாங்க அப்படின்றது கூட இருக்கலாம்ல.
ஆமா, இல்ல ரெண்டு விஷயம் தொடர். ஒண்ணு, bjp தவெகவை கையகப்படுத்த முயற்சி பண்ணணும் நீங்க சொன்னது. இல்ல விஜய bjp யோட ப்ராடக்டா இருக்கணும். ரெண்டுத்துல எது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜயை வைத்து பாஜக காய் நகர்த்துகிறது, விஜயை வைத்து இந்த தேர்தலில் பாஜக காய் நகர்த்துகிறது, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அவரு bjp யோட ப்ராடக்ட் கிடையாது, ரா ப்ராடக்ட் கிடையாது இல்லையா?
மேபி ஃபியூச்சர்ல தெரியும், ஃபியூச்சர்ல அவங்க ப்ராடக்டா மாத்திக்கலாம்.
தெரிய வரும்
இந்த காயை ப்ராடக்ட் ஆக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, மாத்திக்கலாம். ஏன் இது இவ்வளவு மோசமா சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே எஸ்ஐஆர்னு ஒரு விவகாரம் வருது. எல்லா கட்சியும் ஒன்று ஆதரவு இல்லை எதிர்ப்புன்னு போகுது. திமுக வந்து கட்சி கூட்டங்கள்லாம் அன்அஃபிஷியலாக கட்சி கூட்டம் நடத்தி உச்சநீதிமன்றத்தில் போய் கேஸ் ஃபைல் பண்றாங்க, சண்டை போடுறாங்க, அங்கே போய் ஃபைட் பண்றாங்க. இங்கே வந்து நீ ஏன் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றலன்னு ஒரு லூசுத்தனமான ஒரு வாதத்தை இங்கே ஒரு ஆள் வைக்கிறார், பேர் சொல்ல விரும்பல. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. தீர்மானம் என்ன, தீர்மானம் போட்டா எஸ்ஐஆர் தேர்தல் ஆணையம் பயந்துருமா? ஐயோ தீர்மானம் அப்படின்னு பயந்துருமா? உச்சபட்ச அதிகாரம் இருக்க உச்சநீதிமன்றத்துக்கே தமிழ்நாடு அரசு போயிருச்சு. அப்ப இதை இதை உடைக்க வேண்டியது யாரு? ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு தான் எஸ்ஐஆரை எதிர்த்து அரசியல் அனைத்து கட்சி கூட்டம் போடணுமா? இது என்ன இது என்ன அரசியல் புரிதல்? எனக்கு எனக்கு வயசு இவ்வளவுதாங்க, எனக்கு இருக்க புரிதல் இருக்குல்ல. தேர்தல் ஆணையம் யாரு? அது ஒரு நிறுவனம், இந்திய அளவுல இருக்கிற ஒரு நிறுவனம், அது ஒரு அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற ஒரு நிறுவனம் நம்பப்படுகிறது.
அப்படின்னு நம்பப்படுகிறது இன்னைக்கு.
நீங்க கான்ஸ்டியூஷனா பார்த்தா அதானே நம்பப்படுகிறதுல, கான்ஸ்டியூஷனா பார்த்தா அதானே.
அதுதான் அதுதான் இருக்கணும்னு ஆசைப்படுறோம் நம்ம.
அப்ப தமிழ்நாடு அரசு தானே, தமிழ்நாடு அரசு ஒரு நிறுவனத்தை, அரசு கீழே இருக்க ஒரு நிறுவனத்தை எதிர்க்க முடியுமா?
எதிர்த்து இங்க அனைத்து கட்சி கூட்டம் போட முடியுமா? இது என்ன தனி நாடாக போகுதா என்ன தமிழ்நாடு? ஒரு அறிவு வேணாமா? சரி, அனைத்து கட்சி கூட்டம் போடும், எஸ்ஐஆருக்கு எப்படி போடும்? கருத்து கணிப்பு கேட்கும், ஆலோசனை கேட்கும், இதுல இருந்து கேட்கும்.
ம் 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 ம்
இது சாத்தியமா? ஒரு மாசத்துல சாத்தியமா? ரெண்டு மாசம் எடுத்துக்கலாமா? இதுல என்ன நடைமுறை சிக்கல் இருக்கு, இருக்காங்களா?
போதுமான ஊழியர்கள் இருக்காங்களா? அவர்களுக்கான நேரம் இருக்கா?
இப்படியான கூட்டம் போடும்.
ஓ
ஆனா aadhav arjuna மேடையில பேசும்போது அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழ்நாடு அரசு தான் எஸ்ஐஆர் எதிர்த்து போடணுமா? அப்ப இந்த மாதிரியான ஒரு ஆட்கள் யாரை எதிர்க்கணும் அப்படின்னா பாஜகவை எதிர்த்திருக்கணும் எஸ்ஐஆர். இல்ல தேர்தல் ஆணையம்ன்ற வார்த்தையாவது வாயிலிருந்து வந்திருக்கணும், விஜய் வாயிலிருந்து.
சரி.
வரல. ஏன் வரல? என்ன தயக்கம் உங்களுக்கு? என்ன தயக்கம்?
ஆனா யாரோன்றத தெளிவா இருக்காங்க.
யாரோ யாரோ அதுதான் அதுதான் எனக்கு ஆச்சரியம்.
யாரோ
அப்ப இது இது எந்த மாதிரியான அரசியல்? நீங்க இது ஒரு ஆபத்தான அரசியலை முன்னிறுத்தலையா?
ம்
இப்ப ஒண்ணும் இல்ல, ராகுல் காந்தி ஓட்சோரின்னு போடுறாருங்க. இந்த பாருங்க இவ்வளவு ஓட்டு திருடி இருக்காங்க, இந்த வீட்டுக்குள்ள இவ்வளவு இருக்கு அப்படின்னு விஜய் ஒரு எல்இடி டிவியில முன்னாடி நின்னு, இங்க பாருங்க தமிழ்நாட்டுல இவ்வளவு ஓட்டு இருக்கு, இவ்வளவு பிஎல்ஓ அதிகாரிகள் இருக்காங்க, இவ்வளவு பேர் இவ்வளவு நாள்ல கவர் பண்ணா இவ்வளவு மீசி, இதுல இவ்வளவு ஓட்டுலாம் மிஸ் ஆகும், எஸ்ஐஆர் படிவத்துல இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு, ஃபார்ம் தேர்ட்டின் ரொம்ப ஆபத்தா இருக்கு அப்படின்னு ஒரு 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 வீடியோ போட்டா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஆளுமையா இவர் இருப்பாரா மாட்டாரா?
நிச்சயமா. அதனா நீங்களே சொல்லிட்டீங்க அப்புறம்.
இருப்பார்ல. ஏன் பண்ணல?
ஆ
பண்ண மாட்டாரு. ஏன்னா பண்ண விருப்பம் இல்லை, வரல, மேல இருந்து உத்தரவு வரல.
சரி, உத்தரவு வரல. சரி.
சரி, அதை விடுங்க. நீங்க மெட்ரோ ரயில்னா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? சும்மா டிராவல் பண்ணு சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம், அதுக்காக மெட்ரோ ரயில் நினைக்கிறோமா? அப்படிதான் விஜய் நினைச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இல்ல, இந்த இந்த நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல மெட்ரோ ரயில் அங்க இருக்கு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்தோட லேண்ட் வேல்யூன்னு ஒண்ணு இருக்கு. இருபது வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல எத்தனை தொழிற்சாலைகள் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு சுத்தி எத்தனை தொழிற்சாலைகள் வந்திருக்கு, இந்த இருபது வருஷத்துல எத்தனை தொழிற்சாலைகள் வந்திருக்குன்னா ஏகப்பட்ட தொழிற்சாலைகள் வந்திருக்கு, ஏகப்பட்ட ஐடி கம்பெனிஸ் வந்திருக்கு, ஆஹ் இங்க இருக்க லேண்ட் வேல்யூ ஏறி இருக்கு, பல கடைகள் உருவாயிருக்கு, எல்லாமே உருவாயிருக்கு, டிரான்ஸ்போர்ட் அதிகமா இருக்கு, வாடகை ஏறி இருக்கு.
வீட்டு வாடகை ஏறி இருக்கு, வீட்டு வாடகை ஏறி இருக்கு, மெட்ரோ காரணம் காட்டி
ஆஹ் அப்ப இது எல்லாமே வளர்ச்சி தானே. இத்தனை தொழிற்சாலைகள், இத்தனை ஐடி நிறுவனங்கள் ஒரு மெட்ரோ ஸ்டேஷனை சுத்தி வளருது,
பல மருத்துவமனையை நம்ம நிறைய வந்திருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
வந்திருக்கும். நான் கீழே விழுந்தோடனே எங்கடா ஹாஸ்பிட்டல், ஆனா இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இங்க ஒண்ணுன்றாங்க, எங்கடா போடுறோம், ஏதாவது ஒண்ணு கூட்டு போங்கன்னா அப்படி அந்த அளவுக்கு உருவாயிருக்கு.
ஓடுங்க. ம்
அப்ப நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ஒரு வளர்ச்சின்னு ஒண்ணு வருது. இது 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 ஒண்ணு பார்க்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது, சென்னையில ஜாதி வந்து வளர்ச்சிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு, ஒளிஞ்சிருக்கு, ஒளியில ஒளிஞ்சிருக்கு. மதுரையில அது வெட்ட வெளிச்சமா இருக்கு, கோயம்புத்தூர்ல வெட்ட வெளிச்சமா இருக்கு.
சரி
நீங்க பஸ் டிக்கெட் கேட்கும் போதே உன்னை கண்டுபிடிச்சிருவான், நீ எந்த ஊர்ல நீ டிக்கெட் எடுக்கிறன்னு கண்டுபிடிச்சிருவான்.
சரி.
இப்ப மெட்ரோ வந்துருச்சுன்னா அங்க ஒரு அங்க வளர்ச்சிகள் அதிகமாகும், அங்க எவனோ வந்து அந்த தொழிற்சாலைகள் வந்துட்டு போவான், ஒரு கூட்டம் அதிகமாகும். அங்கேயும் அந்த சாதிகள் கட்டமைப்புலாம் கொஞ்சம் பின்னாடி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, தளர்வு ஏற்படும் ஓரளவுக்கு.
தளர்வு ஏற்படும் ஓரளவுக்கு.
அப்ப இது எல்லாமே கன்சிடர் பண்ணணும்ல. இது எல்லாமே இவர் ஒரு இவர் இங்க இருந்து ஒண்ணு கொடுக்குறாருன்னா, என்னை வந்து இத்தனை பேர் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்றான், என் பாட்டை இத்தனை பேர் ரீல்ஸ் பண்றான் அப்படின்னா நீ பேசுறது ரீல்ஸா போடுவான்ல. மதுரைக்கு எங்க விமான நிலையம் இது மெட்ரோ தரல, கோயம்புத்தூர் ஏங்க தரல அப்படின்னு ஒரு போட்டா அதை ஒரு ரீல்ஸா போடுவான்ல, அது ஒரு வைரல் ஆகும்ல. ஏன் பண்ணல?
ஏன்னா விரும்பல.
தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
Meriba paneer soda. I trust Meriba.